Biggboss season 9 கொண்டாட்டமான கோலாகலமான தொடக்கம், முதல் நாள் நிகழ்வுகள், பங்கேற்பாளர்களின் அறிமுகங்கள் ஆகியவற்றை இந்த பதிவில் காணலாம்.
Bigg Boss Season 9.
Biggboss வீடு எங்க பார்த்தாலும் முகங்கள் அமைந்துள்ள ஒரு பிரம்மாண்டமான டி ராஜேந்தர் செட்டிங் போல இருக்குது. வீட்டுக்கு நடுவுல கிச்சன் அமைச்சிருக்காங்க. இது புதுவிதமா பண்ணிருக்காங்க இந்த தடவை. இந்த வீட்டுல 2 பெட்ரூம் இருக்கு. முதல் பெட்ரூம் பார்க்க ரொம்ப எளிமையா இருக்கு. ரெண்டாவது பெட்ரூம் ஆடம்பரமா பல வசதிகளோட இருக்கு. வீட்டுக்குள்ள நுழைஞ்ச விஜய் சேதுபதி எல்லா இடத்தையும் சுத்தி பார்த்துட்டு வெளியே வந்து கொடியை அசைச்சு இந்த விழாவை தொடங்கி வைக்கிறார். முதல் போட்டியாளராக உள்ள நுழைஞ்சது திவாகர், வாட்டர்மெலன் ஸ்டார் என்று அறியப்படுபவர்.
மச்சி இவன்டா.
ஆமாடா இவன்டா.
தனக்குத்தானே நடிப்பு அரக்கன் என்று சொல்லிக்கொண்டு சமூக ஊடகத்தில் நகைப்புக்கு உள்ளாக்கப்பட்டவர். இரண்டாவது போட்டியாளராக வீட்டுக்குள்ள வந்தது அரோரா சிங்க்லர் என்ற மாடலிங் கேர்ள். மூன்றாவது போட்டியாளர் FJ. இவர் ஒரு web series actor. Full name கேட்டா சொல்லவே இல்லை, கேட்டா பிறகு சொல்லப்படும் என்கிறார்.
எல்லாமே தூசு, என்னோட போட்டி போட்டு ஜெயிக்கும் தாட்ட மாத்திக்கோ.
அடுத்து வருவது விஜய் பார்வதி. I am bold என்ற கேப்ஷனோடு உள்ளே நுழைகிறார். தன்னை அக்னி குஞ்சு என்று சொல்லிக் கொள்கிறார். அதற்கு விஜய் சேதுபதி வெந்து தணிய போகுது வீடு என்கிறார். Next contestant is Tushar Jayaprakash. இவர் புதுக்கோட்டையைச் சேர்ந்தவர். மலேசியாவைச் சேர்ந்த பாட்டிக்கும் இந்தியாவைச் சேர்ந்த தாத்தாவுக்கும் பிறந்த பேரன். இவரது தொழில் ஆக்டிங் மற்றும் மாடலிங். அடுத்து வருகிறார் கனி. இவர் இயக்குனர் அகத்தியனின் மகள். இவருக்கு 2 மகள்கள் உள்ளனர். இவர் ஒரு குடும்ப தலைவி. காரக்குழம்பு கனி என்று அறியப்படுபவர். குக் வித் கோமாளி என்ற நிகழ்வில் முதல் பரிசு பெற்றவர். அடுத்து வருகிறார் சபரி. சேலத்தைச் சேர்ந்த மண்ணின் மைந்தர். இவர் தந்தை ஒரு பள்ளி ஆசிரியர். ஐடி உலகத்திலிருந்து மீடியா உலகத்துக்கு வந்துள்ள சீரியல் நடிகர் இவர்.
Girls, girls, you know I need ya. Come on, girls, give it up to me. Manmadan, that's who I be.
Next contestant Praveen Gandhi. இவர் ரட்சகன், ஜோடி போன்ற 90s படங்களை இயக்கிய இயக்குனர். ஒன்பதாவதாக பிக்பாஸ் வீட்டுக்குள் நுழைபவர் கெமி. இவர் பாஸ்கெட் பால் பிளேயர். இப்பொழுது மீடியாவிற்குள் நுழைந்து கலக்குபவர். இனி வருபவர் ஆதிரை. இவர் திருப்பூரைச் சேர்ந்தவர். பிகில் என்ற படத்தில் நடித்துள்ளார். மகாநதி என்ற சீரியலில் நடித்து வருகிறார். அடுத்த போட்டியாளர் ரம்யா ஜோ. இவர் அனாதை ஆசிரமத்தில் வளர்ந்த ஆடல் பாடல் கலைஞர். இனிவரும் போட்டியாளர் ஒரு கானா பாடகர். இவர் வட சென்னையைச் சார்ந்த Gaana Vinoth. Next contestant is Viana. இவர் ஏர் ஹோஸ்டஸாக இருந்து மாடலிங்குள் நுழைந்தவர். இவர் தன்னை கியூட் என்றும் ஜெனிலியா என்றும் நினைத்து கொண்டிருக்கிறார்.
ஐயோ, மேல டிரைவர் இல்ல.
இனி வருபவர் பிரவீன்ராஜ். இவர் பெங்களூரிலிருந்து சென்னை வந்துள்ள ஒரு சீரியல் நடிகர். இவருக்கு 7 மொழிகள் தெரியுமாம். இனி வரும் போட்டியாளர் சுபிக்ஷா தூத்துக்குடியைச் சேர்ந்தவர். மீனவ பொண்ணு என்ற யூடியூப் சேனல் நடத்தி வருகிறார். Next contestant is a transgender. இவர் அப்சரா. இவர் குடும்பத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு திருநங்கை. 17வதாக வீட்டுக்குள் நுழைந்தவர் நந்தினி. இவர் யோகா அறிந்த ஒரு ஆங்கர். அடுத்து வரும் போட்டியாளர் விக்கல்ஸ் விக்ரம். இவர் சமூக ஊடகங்களில் பிரபலமான ஒரு நபர்.
இவங்க மட்டும் எப்படி ஜாதி பேர் சொல்லிட்டு கூலா இருக்காங்கன்னே தெரியல. எவ்வளவு கூல்னா சார், இன்ஸ்டா ஹேண்டில் வரைக்கும் வந்துருச்சு ஜாதி பேர்.
இனி வருபவர் கம்ருதீன். இவர் ஐடி உலகத்திலிருந்து ஆக்டிங் உலகத்திற்கு வந்த ஒரு சீரியல் நடிகர். தற்பொழுது மகாநதி என்ற சீரியலில் நடித்து வருகிறார். இறுதியாக 20வதாக வரும் நபர் கலையரசன். இவர் நாட்டுப்புற கலைஞர். அகோரியாக அருள்வாக்கு கொடுத்து சமூக ஊடகங்களில் பிரபலமானவர்.
நான் இன்னைக்கு முக்காலத்தையும் கணிக்குவேன். இறந்த காலம், பிறந்த காலம், நிகழ்ந்த காலம்.
ஆஹா, காலங்காத்தால ஒரு லூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
Biggboss வீட்டுக்குள் வரும் போட்டியாளர்களிடத்தில் 2 பேட்ஜ்கள் கொடுக்கப்பட்டன. ஒன்று ப்ளூ பேட்ச், அடுத்தது ரெட் பேட்ச். ரெட் பேட்சை தேர்ந்தெடுத்தவர்கள் எளிமையான வசதி குறைந்த படுக்கறையிலும், ப்ளூ பேட்சை தேர்ந்தெடுத்தவர்கள் வசதி மிக்க சூப்பர் டீலக்ஸ் படுக்கறையிலும் படுக்க வைக்கப்பட்டனர். போட்டியாளர்களிடையே தண்ணீர் பற்றாக்குறையால் பிரச்சனை வரும் என்று நினைக்கிறேன். அது குறித்து அடுத்த பதிவில் காணலாம். இது போன்ற பதிவிற்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம்.